மார்க்க ஆதாரங்களை விட தங்களுடைய அறிவை அவங்க முற்படுத்தினாங்க. எது தங்களுடைய அறிவுக்கு சரியாக இருக்குமோ அதை ஏற்க ஆரம்பிச்சாங்க. எது தங்களுடைய அறிவுக்கு முரணாக தோன்றுமோ அவை அனைத்தையும் மறுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தினர் பாத்தீங்கன்னா டிஎன்டிஜே பிஜே கூட்டத்தினர் இதே நிலையை தான் பார்க்கிறோம். இவங்க என்ன பண்றாங்க, பல சையான ஹதீசுகளை மறுக்கிறாங்க, குரானுக்கு முரண்படுது என்று சொல்லி. குரானுக்கு முரண்படுதுன்னு சொல்லி அவங்க அடிப்படையா எதை வச்சு மறுக்கிறாங்கன்னா, எதெல்லாம் அவங்களுடைய அறிவுக்கு குரானுக்கு முரண்படுவது போன்று தோன்றி தோன்றுகின்றதோ அந்த அனைத்து ஹதீசுகளையும் மறுக்கிறாங்க. அப்போ அறிவை முற்படுத்துறதுனாலதான் இவர்கள் வழிகட்டு போனாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்போ மார்க்கத்துல இந்த அறிவின் எல்லை என்ன, ஆதாரத்தினுடைய அந்தஸ்து என்ன, குரான் சுன்னாவில வஹியிலிருந்து வருது அந்த அந்தஸ்து, அதற்கு என்ன, அந்த ஆதாரத்திற்கு என்ன அந்தஸ்து இருக்கிறது என்பதை நம்ம விளங்குவோம். இது குறித்து பாத்தீங்கன்னா மார்க்கம் நமக்கு இந்த அடிப்படையை சொல்லுது. அந்நக்லு அஸ்லுன் வல் அக்லு தபஉன் லஹ். நக்கல் இருக்குது, வஹி மார்க்க ஆதாரம், அதுதான் நமக்கு அடிப்படை. அக்கல் இருக்குது, அறிவு, அது அந்த மார்க்க ஆதாரத்துக்குட்பட்டு அதற்கு கீழே பின்தொடரக்கூடியதா இருக்கணும். அப்போ அடிப்படை என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கு அடிப்படையா இருப்பது மார்க்க ஆதாரங்கள் தானே தவிர அறிவு என்பது இல்லை என்பது நம்ம விளங்கிக்கணும். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, மார்க்க ஆதாரத்தை தவிர்த்து அறிவு என்பதே அடிப்படையாக இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் நபிமார்களை அனுப்ப வேண்டிய அவசியம்.